குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருச்சி புத்தூர் மூலக்கொள்ளை தெருவைச் சேர்ந்தவர் சீனி ரியாஸ், வயது இருபத்தி நான்கு. கல்லூரி படிப்பு முடித்துள்ள இவர் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருகிறார். அடிக்கடி மாணவிகள் கூட்டமாக நிற்கும் இடத்துக்கு பைக்கில் சென்று சாகசம் செய்வார். பைக் சாகசத்தை வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிடுவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். வீடியோ எடுக்கும் சாக்கில் பெண்களை அச்சுறுத்துகிறார் என சீனி ரியாஸ் மீது புகார் போனது. திருச்சி எஸ்பி வருண்குமாரின் புகார் எண்ணுக்கு அழைத்து ஆர்வலர்கள் தெரிவித்தனர். போலீசார் தனிப்படை அமைத்து சீனி ரியாஸ் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தனர். அவரை கைது செய்து விசாரித்தனர். பைக்கில் பந்தாவாக சுற்றி வீடியோ போட்ட அவர் போலீஸ் முன் கதறி மன்னிப்பு கேட்டார். இனிமேல் பைக்கில் இதுபோன்ற சாகச செயல்களில் ஈடுபட மாட்டேன். அப்பாவை இழந்த எனக்கு இது ஒரு பாடம் என கூறியுள்ளார்.
என் பேர் சீனிவாசன், புத்தூர் ரோடு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிகாம் படித்து முடித்தேன். படித்து முடித்துட்டு என் வாழ்க்கைக்காண்டி டிஎன்யூஎஸ்சி போர்டு, டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளில் ரயில்வே இது மாதிரி எக்ஸாமில் படித்து கொண்டு தயார் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். அப்போது நண்பர்களோடு சேர்ந்து இருக்கிற டைமில் ரீல்ஸ் செய்து கல்லூரி மாணவிகள் முன்னாடி ஹீரோயிசம் காமிக்கிறதுக்காண்டி லைக் ஷேருக்காண்டி பண்ணி போட்ட வீடியோ இப்போ வந்து காவல்துறை வந்து என்னை கைது செய்வாங்க, இந்த அளவு போகும்னு நான் நினைத்து கூட பார்க்கல. இப்போ என் குடும்ப சூழ்நிலைக்காண்டி எங்கள் அப்பாவையும் தவறிவிட்டேன். எங்கள் அம்மா மட்டும் வீட்டு வேலைக்கு போயிட்டு என்னை காப்பாற்றி கொண்டு இருக்காங்க. எனக்கா எனக்காண்டியும் என் குடும்பத்துக்காண்டியும் நான் படிக்கணும்னு இருந்தேன். காவல்துறை வந்து இந்த அளவுக்கு என்னைய அரெஸ்ட் செய்வாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த அளவுக்கு என் வாழ்க்கையை கஷ்டப்பட்டு படித்து இப்படிலாம் போகணும்னு நினச்சி கூட பார்க்கல. அதனால யாரும் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அவங்க வாழ்க்கையை அவங்களே கெடுத்துக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் மாதிரி நீங்கள் நீங்கள் முத்தளித்து நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கணும் உங்கள் லைஃப்பை. அதனால் எந்த தவறுகளும் பண்ணாதீங்க. என்னை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. இந்த லைக்கு ஷேருக்காண்டி எந்த தவறுதலாக பெண்களை அச்சுறுத்துறதும் தவறுதலாக வண்டியில் வீலிங் செய்வதும் இது மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. என்னைய ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறேன்.